ஓம் நம சிவாய. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அதற்கு அடுத்தது துணை முதலமைச்சர், தற்போது உள்ள துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் ஜாதகம். இந்த 2026 இவர் ஜாதகம் என்ன சாதனை செய்ய போகிறது, என்ன சாதிக்க நினைக்கிறது, சாதிப்பாரா சாதிக்க மாட்டாரா அப்படி என்பது இவர் ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். தற்போது udhayanidhi ஜாதகப்படி 27/11/1977 ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கார். தற்போது இவர் ரிஷப ராசி, மிருகாசீட நட்சத்திரம், கும்ப லக்னம். தற்போது திசை வந்து செவ்வாய் திசையில் பிறந்திருக்காரு. இப்போ வந்து சனி திசையில் சுக்கிர புத்தி முடிய போகுது. 2026 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுறாரு. அந்த மார்ச் மாதமே சூரியனும் இவருக்கு சனி தசையில் சூரிய புத்தி உள்ள வருது. இவர் வந்து கும்ப லக்னம், ரிஷப ராசி. கும்ப லக்னங்கிறது கால புருஷனுக்கு மேஷ முதல் ராசி, இரண்டாவது ராசி ரிஷபம், அந்த ராசியை கொண்டவர். இப்போ வந்து எப்படின்னாக்கா மேஷத்துக்கு கும்பம் வந்து 11வது வீடு, பாதகாதிபதி வீடு. பாதகாதிபதி வீடு காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் என்பதால் அது அந்த லக்னம் வந்து சனியுடைய வீடாகுது. அந்த கும்ப லக்ன அதிபதி எங்கே இருக்காருன்னா இப்போதைக்கு அவருடைய ஜென்ம ஜாதகப்படி லக்னத்துக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் இருக்கிறார். பகை நிலையில் இருக்கார். மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், பகை நிலையில் இருக்கார். சனி லக்னாதிபதியாக இருந்தாலும் இரு ஆதிபத்தியத்துக்குடையவர். கும்பமும் மகரமும் அவர் சொந்த வீடு. 12 கூடியவரும் அவரே தான், லக்னாதிபதியும் அவரே தான். சூரியனோட வீட்டில் பகை நிலையில் இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்தவர் யாருன்னா சூரியன். அவர் எங்க இருக்காருன்னா செவ்வாவுடைய வீட்டில் விருச்சக ராசியில் இருக்கார். புதனும் அங்கதான் இருக்கார். அப்ப இந்த லக்னத்துக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சகத்துக்கு இந்த சூரியன் மிகவும் நண்பரானவர். இந்த சூரியன் வந்து இந்த இடத்துல திக்பலம் கூட சொல்லுவாங்க. ஆனால் சூரியன் இங்கே திக்பலம் இருக்கா இல்லையாங்கிறத இப்போ சொல்லிடுறேன். பார்க்கறதுக்கு பலம்தான், ஆனால் உள்ள வந்து அந்த அளவுக்கு விஷயம் இல்லை.
இது பார்க்கறதுக்கு வந்து சந்திர ஆதித்ய யோகம் சொல்லுவாங்க. சந்திர ஆதித்ய யோகங்கிறது பௌர்ணமி யோகம். யோகெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அந்த யோகம் வேலை செய்யுமா அப்படிங்கிறது ரெண்டாவது ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? அது அந்த தசையை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதுக்கு சந்திர அதியோகத்துக்கு சந்திர யோகம், சூரியனுடைய பலம் இதெல்லாம் இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கான தசைகள் வரணும். ஆனால் இப்போ இருக்கிற தசை வந்து கும்ப லக்னாதிபதியே தசை. ஆனால் கும்ப லக்னாதிபதி சொல்லக்கூடியவர் சூரியனோட வீட்டில் இருக்காரு. ஆனால் அவர் இரு ஆதிபத்தியம் வாங்கினவர் யாரு? சனி. அவரு தன்னுடைய ஆதிபத்தியத்தை தான் கொடுக்க பார்ப்பாரு, தன்னுடைய காரகத்தை தான் கொடுக்க பார்ப்பாரு தவிர சூரியன் வீட்டின் வழியா கொடுக்க போறாரு. எப்படி கொடுக்க போறாருன்னா அதே சொல்லிடுறேன். சூரியன் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்காரு, செவ்வாய் நீச்சமா இருக்காரு. ஆனா அந்த நீச்சமான வீடுடைய அதிபதி வந்து சந்திரன், கடகராசி. அந்த அந்த சந்திரன் வந்து எங்க இருக்காருன்னா ரிஷப ராசியில உச்சபலம் பெற்றிருக்காரு. ஆனா அவர் வாங்கின சாரம் மிருகசீட சாரம். சாரநாதன் நீச்சம், சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் நீச்சம், சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சம். ஆனா உச்சமா இருந்தாலும் அவர் வக்ரமா இருக்கிறதுனால அவர் நீச்சம் தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா இங்க ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரமானா நீச்சம், உச்சம் பெற்ற கிரகம் வக்ரமானா நீச்சம், நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரமானால் அது உச்சம். இது போல பல மாற்று இதெல்லாம் இருக்குது. அதனால்தான் வந்து இதுக்கு ஒரு ரிக்கு வேதங்களே ஒரு பாடல் சொல்லப்பட்டிருக்கு, தமிழ்லையும் ஒரு பாடல் இதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து ரிக்கு வேதத்துல இந்த பாடலை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா முன்னோர்கள், வக்ரே சுபச்சபலா சவ கிரசகிதே வக்ரி பலம் துங்கரே வக்ரி நீசபலஸ்வா நீசபவானே வக்ரி பலம் துங்கஜம் அப்படின்றாங்க. அதாவது வக்ரி சுபச்சபலா சவ கிரசகிதே வக்ரி பலம் துங்கரே வக்ரி நீசபலஸ்வா நீசபவானே வக்ரி பலம் துங்கஜம் அப்படின்றான். அப்ப வக்ரம் பெற்ற கிரகம் தன் இச்சைக்கு மாறான மாறுபட்ட ஒரு செயலை செய்யும். அது வந்து எப்படின்னா அந்த வக்ரங்கிறது உக்ர பலத்துல நிக்குதா அப்படிங்கிற ஒரு அமைப்பு. வக்ரம் என்பது உக்ர பலத்துல நிற்கும், அதிகமா செய்யும். ஆனா உச்சத்துக்கு விட பவரானது வக்ரம் தான் சொல்றாங்க. அப்ப இந்த ராகு கேதுவோட அமைப்புல அதுக்குள்ள வந்துடுறாங்க. அப்ப இந்த கிரகம் வந்து வக்ரமா இருக்கும்போது தன்னுடைய பலத்தை பூராத்தையும் கொடுத்துரும். அது நீச்ச வீட்டுல இருக்குதா உச்ச வீட்டுல இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கன்றாங்க. அப்ப நீச்ச வீட்டுல இருந்தா அது உச்சத்துக்கு சமமாகுது, உச்சத்துல இருந்தா அது நீச்சத்துக்கு சமமாகுது. இப்ப சனி வந்து துலா ராசியில உச்சம் பெறாரு, அங்க வக்ரமா இருக்காருன்னா அந்த இடம் நீச்சம், அது உச்சம் சொல்ல முடியாது. அதே சனி மேஷத்துல நீச்சமா இருப்பாரு, அந்த இடத்துல வக்ரமா இருக்காருன்னா அது உச்ச பலத்துக்கு போயிட்டாருன்னு அர்த்தம். இப்படிதான் எடுத்துங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு தமிழ்லயும் ஒரு பாடல் இருக்கு. நீசமாய் கோலும் வக்ர நிலையில் நிற்கும் காலை ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொல்லும் சூட்சமம் அறிந்து மற்ற சுபநிலை தெரிந்து தக்க ஆட்சிமையோடு குருவையை மதித்துமே பலனை கூறுன்னு ஒரு கவியும் இருக்குது. அப்ப ரிக்கு வேதங்களில் சொல்லப்பட்ட அதே கவி தான் தமிழ்ல இருக்கு. ஆனா இது எல்லாமே இருக்கு. ஆனா இருந்த பொழுதிலும் இந்த கிரகம் வந்து சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த, அதாவது சுக்கிரன் வந்து இங்க நீச்சமா, அதாவது வக்ரம் பெற்றனால் நீச்சமாயிட்டார். அப்ப அது நீச்ச நிலையா இருக்கும்போது அவர் மறு இரு ஆதிபத்தியத்துக்கு சொந்தம் அவரு. ஏன்னா துலா ராசியும் அவர் தான், ரிஷபராசி அவர் தான் அதிபதி சுக்கிரன். அந்த ரிஷபராசியில சந்திரன் உச்சநிலையில இருக்காருன்னு பார்க்கறதுக்கு தான் தெரியும். ஆனா அந்த அளவுக்கு அது பலம் கிடையாது. ஓரளவுக்கு பலம் என்னன்னா ஒரு 40% எடுத்துக்கலாம். சூரியனை ஒரு 40 எடுத்துக்கலாம், செவ்வாயை ஒரு 40 எடுத்துக்கலாம். ஏன்னா செவ்வாய் அங்கே நீச்சம். ஒரு ஒரு மோட்டிவேஷன், ஒரு வேகத்தை கொடுக்கணும்னா செவ்வாய் தான். செவ்வாய் தான் போர்ப்படை தளபதி, செவ்வாய் தான் ஒரு வீரியம், செவ்வாய் தான் ஒரு ஆற்றல், ஆறு எல்லாமே ஆளுமை, எல்லாமே சூரியன் எல்லாமே ஆளுமை தான். ஆனால் எல்லாமே இங்கே வீக் பாயிண்ட்ல தான் இருக்குது தவிர யோகமா அங்கே இல்லை. ஏன் யோகமா இல்லைன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் யோகமா இல்லை. இங்கே வந்து இது சந்திர ஆதித்யம், இது பௌர்ணமி யோகம்லாம் பார்க்கறதுக்கு பௌர்ணமி யோகம் தான். ஆனால் பௌர்ணமி யோகங்கிறது இது டெம்மியாக தான் இருக்குது என்னுடைய அமைப்பின்படி. அதனால இப்போ வரக்கூடிய இரு ஆதிபத்திய சனி வந்து இரு ஆதிபத்தியம் சொன்னோம் இல்லைங்களா, இந்த 12 கூடிய பலனை தான் இப்போ செய்வார். எப்போ சூரியனுடைய புத்தியிலேருந்து செய்வார். இந்த சூரிய புத்தி எப்போ உள்ள வருது? ஜனவரி பிப்ரவரி மார்ச் கடைசியிலேருந்து சூரிய புத்தி உள்ள வருது. ரெண்டாவது சனி வந்து 11ஆம் இடத்து அதிபதியாகவும் வராரு இந்த ராசிக்கு. ஆனா ராசியினுடைய பலனும் வேலை செய்யும் பொது கோச்சார்ல. ஆனா ஜனனகால ஜாதகப்படி லக்ன பலனும் வேலை செய்யும். அப்ப இந்த லக்னாதிபதியே விரேசான அதிபதியா வரனால அரசியல்ல அதிகமா அழுத்தங்கள் அதிகமா வரும். இவர் எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத பதவிகளும் கூட வரும். ஆனா இதை முறையா செய்வாரா அப்படிங்கிறது தான் அங்க கேள்விக்குறி. ரெண்டாவது அரசியல் தலைவர்களை இவர் அனுசரிச்சு போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஜோதிடம் வந்து இப்ப ஸ்டாலினுக்கெல்லாம் ஒரு அளவுக்கு பலமா இருந்த மாதிரிலாம் இவருக்கு இல்லை, கலைஞருக்கு பலமா இருந்த அளவுக்கு இவர் இல்லை. ஆனா எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும். ஆனா கோபத்தை விட்டுடணும். கும்ப லக்னத்துக்கு ரெண்டு கூடிய வாக்குஸ்தானாதிபதி ஆனா குரு, அவரே எங்க இருக்காருன்னா வக்ரம் பெறக்கூடாது. அவரே வக்ரம் பெற்று புண்ணியம் சொல்லக்கூட 5ஆம் வீட்டுல இருக்கிறார். ஆனால் தான் டென்ஷன் கோவம்லாம் எப்பயுமே வரும். எடுத்தம் கவுத்தம்னா சில நேரத்துல அவரே வாயை விட்டுருவார். அப்ப அந்த குரு வந்து அவரே லாபாதிபதி, அவரே தனக்காரகன், அவரே 2ஆம் இடத்து அதிபதியாகவும் வர்றார். அப்ப அவர் வக்ரம் பெற்றதுனால அவரால் தன் நிலையை மாறுபட்ட ஒரு நிலையை தான் மாறுவார் தவிர குரு யோகத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா எப்பயுமே இந்த குரு வந்து கும்ப லக்னத்துக்கும் இந்த கும்ப லக்னத்துக்கும் மகர லக்னத்துக்கும் இந்த ரிஷபம் இது போன்ற இந்த வீடுகளுக்கெல்லாம் துலா வீடுகளுக்கெல்லாம் வந்து அவர் அவயோகாதிபதி. அதனால அவயோக பலனை தான் அங்கே செய்வார் தவிர யோக பலனை செய்ய மாட்டார். அப்ப அவரே வந்து இந்த ரெண்டு கூடியவரை வந்து அந்த ரெண்டு கூடியவரே வக்ரமாகறதுனால வார்த்தைகளை பார்த்து பேசணும். பொது கோச்சார்லேயே இவருக்கு வந்து 4ல வந்து இப்போதைக்கு, அதாவது ரிஷபராசிக்கு 4ல இப்போதைக்கு கேது போயிட்டு இருக்கு. கேது தான் வந்திருக்குது. கேது வந்து இருக்கிறதுலே மோசமானது. கேதுவை போர் கெடுப்பார் இல்லை, ராகுவை போர் கொடுப்பார் இல்லைன்னா இந்த கேது இங்கே கெடுக்க தான் பார்க்கும். 4ங்கிறது சுகஸ்தானம், உடலை அதிகமாக கஷ்டப்படுத்த வைக்கும்.
அதிகமாக உழைக்க வைக்கும். அதனால உடம்புல சோறு வரும், அசதி வரும், தூக்கம் இருக்காது. ஏன்னா சனி 11 லாபஸ்தானத்துக்கு வராரு. ஆனால் அவர் எங்கே பார்க்குறாருன்னா ராசியை பார்க்குறார். ராசியை பார்க்கும்போது உன்னுடைய தூக்கத்தையும் அவர் கெடுப்பார். ஏன்னா 12ஆம் இடம் சொல்லக்கூடியது இந்த ராசிக்கு 12ஆம் இடங்கிறது செவ்வாவுடைய வீடு. செவ்வாய் இங்கே நீச்சமாக இருக்கனால தூக்கம் கெடும், வேலை அதிகமாக டார்ச்சரான வேலையாக இருக்கும். அதனால கொஞ்சம் எந்த அளவுக்கு இவர் கஷ்டப்படுறாரோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு அரசியலில் செல்வாக்கோட அரசியலை முன்னிறுத்தி செய்வார். ஆனால் இந்த அமைப்பு படி இப்போ சனி தசை வந்து இரு நிலையை வந்து ரெண்டு ஆதிபத்தியத்தில் ரெண்டு ஆதிபத்தியத்தையும் கொடுத்துருக்கனால, மொத ஆதிபத்தியத்தை வந்து லக்னாதிபதியாக இருக்கிறனால அவர் வந்து சுக்கிர புத்தியோட எல்லாத்தையும் கொடுத்துட்டார். இனிமேல் சூரிய புத்தியிலேருந்து சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, இந்த புத்திகள்லாம் கடக்கும்போது கொஞ்சம் ஒரு உஷாராக இருக்கணும். இதுதான். அதுக்கு அடுத்தது சனி 11க்கு வர்றது ஓரளவுக்கு சிறப்புன்னு சொன்னா கூட அந்த எலெக்ஷன் காலகட்டங்களில் இவர் முதன்மையாக இருப்பாரா அப்படிங்கிறது இவர் வேகத்தையும் இவருடைய விவேகத்தையும் பொறுத்து தான் இருக்குது. அதனால அரசியலில் முதிர்ச்சி வேணும், அரசியலில் அனுபவம் வேணும். இவர் அரசியல் அனுபவமும் கிடையாது, முதிர்ச்சியும் கிடையாது. அதனால பெரியவங்க சொல்றத பின்பற்றணும். பெரியவங்களுக்கு சொல்றத எல்லா அமைப்புகளையும் அதை நிதானித்து செயல்படுமே ஆனால் இவர் அரசியலில் முன்னேற்றம் உண்டு. ரெண்டாவது, இவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா அப்படிங்கிற இவருடைய பங்கினை எப்படி இருக்கும்னாக்கா, எலெக்ஷன் வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு இல்லையா, அப்போ வந்து அந்த தேதியெலாம் இருக்கும், எண்ணக்கூடிய தேதி, அது வாக்குகள் பதிவாகக்கூடிய நாள், இதெல்லாம் வச்சு பார்த்து இவருடைய ஜாதகமாக அந்த இடத்துல பொருத்தமாக இருந்து இவருக்கு சாதகமாக இருந்தால் இவரே முதலமைச்சராக வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு கூட நான் சொல்லிடுவேன். ஏன்னா இப்போ வந்து தேர்தலுடைய எலெக்ஷன் வந்து அந்த டேட்டு வரணும், அதெல்லாம் கன்சல்டிங் பண்ணி தான் இவருக்கு எந்த அளவுக்கு இவருக்கு பலமாக இருக்குது பலகீனமாக இருக்குன்னு சொல்றதை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ரெண்டாவது, இங்கே சனிக்கு ஏனுக்கு அந்த அளவுக்கு இரண்டு ஆதிபத்தியத்தில் மறு ஆதிபத்தியத்தை கொடுப்பாருன்னா அதையே சொல்லிடுறேன் கேளுங்க. சூரியனோட வீட்டில் சனி இருக்காரு. அவருக்கு சாரம் கொடுத்தது யாருன்னா கேது. ஏன்னா அவர் மக நட்சத்திரத்துல இருக்கார் சனி. அவருக்கு சாரம் கொடுத்த கேது குருவோட வீட்டில் இருக்கார். ஆனால் அந்த குருவோட வீட்டில் கேது இருக்கார தவிர அந்த கேதுவுக்கு சனி 8ல இருப்பார். சனிக்கு 8ல கேது, கேதுவுக்கு சனி 6ல இருப்பார். இது விசாசகம் சசாசகம், இது வந்து அரசியலுக்கு பொருந்தாது. அப்ப செவ்வாய்ங்க நீச்சமானால சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் நீச்சம், பலம் இல்லை. அதனால இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு தான் பலனை தவிர பெருமையா சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு இதுல இல்லை. அரசியல் இருப்பார், அரசியல் செய்வார். ஆனால் முதன்மையான அரசியலா அவங்க தாத்தா மாதிரி, கலைஞர் மாதிரி, அவங்க அப்பா மாதிரி முதன்மையா வருவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இது போன்ற அமைப்புகளால் சிக்கல்ல தான் இந்த பேர் ஜாதகம் வந்து மாட்டிக்குது இந்த நேரத்தில். அதாவது இவருடைய காலகட்டங்களில் எப்படின்னாக்கா தானம் நிறையா பண்ணணும், நிதானம் வேணும். தானத்தில் சிறந்தது நிதானம். அதாவது தன் குடும்பத்துக்கு கொடுப்பது தானம், அதுல நிதானம் வேணுன்றான். கேட்டு கொடுப்பது, இதெல்லாம் கேட்டு கொடுப்பது. கேட்காமல் கொடுப்பது தர்மம். தர்மம் என்பது இறைவன் அருகிலே, இறைவன் நம் அருகிலே இருக்கிறான். தர்மம் என்பது எதிர்பார்க்காம செய்வது தர்மம், எதிர்பார்த்து செய்வது தானம். கேட்டு வாங்குவது தானம், கேட்காமல் கொடுப்பது தர்மம். இந்த தர்மத்தினுடைய அமைப்பு தான் நம்முடைய கர்மாக்களை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த பிரபஞ்சத்துல நம்ம பாவ கர்மாவா, புண்ணிய கர்மாவா, பிராப்த கர்மாவா, நிஷ்கர்மாவா, துர்கர்மாவான்னு சொல்லிட்டு கர்மாவில் வந்து 9 வகைப்படும். இந்த 9 வகையில பிரபஞ்சத்துல இந்த 3 கர்மா வந்து எவன் ஒருத்தன் விடுபடுறானோ அவனுக்கு இறைவனுடைய அனுகிரகம் முழுமையா இருக்கும். நாம் செய்த கர்மா தான், நாம் செய்த ஊழ்வினை தான் நம்மளை துரத்துது. இதை தான் திருவள்ளுவரும் ஒரு இடத்துல சொல்றார், தன் வழி வினை வழி மாற்றான் வழி துணை வழி என்றார். நீ அப்ப தன் வழி வினை வழி, வினை வழினா ஊழ்வினை, முன் ஜென்மத்தினுடைய வினையும் இந்த ஜென்மத்தினுடைய பிரச்சனையும் தன்னோட இருக்கிறவங்களும் தன்னை சார்ந்தவங்களும் அடுத்தவங்களுக்கு நம்ம செய்தக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த பிரபஞ்சத்துல நாம இந்த கர்மாவை அனுபவிக்க வந்திருக்கோம். எப்பயுமே வந்து இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் ஒரு ஆதிபத்தியத்தை கொடுத்தால் மறு ஆதிபத்தியத்தை அது பகையா இருக்குமே, ஆனால் அது அந்த ஆதிபத்தியத்தை கொடுக்க தயங்காது. அதனால சனி வந்து இந்த ஆதிபத்தியத்துக்குள்ளதான் வரார். அதனால சனி கொடுத்தார் எவர் தடுத்தார்னு ஒரு விதி இருக்கு. அது மாதிரி சனி கெடுத்தார் எவர் தடுத்தார்னு ஒரு அமைப்பு இருக்கு. சனி வந்து கெடுக்கிறதுல முதல் ஆள், கொடுக்கறதுலையும் முதல் ஆள். அதனால இந்த அமைப்புல சனி வந்து இப்போதைக்கு சனி தசையில சூரிய புத்தி, நல்லா புரிஞ்சுங்க. சனி தசையில சூரிய புத்தி, இது ஜனனகால ஜாதகப்படி. சனி தசையில சூரிய புத்தினா சூரியனுக்கு வீடு கொடுத்த கிரகமும் பலமா இருக்கணும். அங்க நீச்சமா இருக்கார் செவ்வாய். சரி, செவ்வாய் தான் நீச்சமா இருக்காருன்னா அவருக்கு வீடு கொடுத்தவர் உச்சமா இருந்தாலும் அவர் யாரோட சார்ல இருக்காருன்னா செவ்வாவோட சார்ல இருக்காரு. அவர் நீச்சமான செவ்வாவோட சார்ல இருக்காரு. சந்திரனை உச்சமா எடுத்துக்கிட்டா கூட சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அங்க நீச்சமா இருக்கா மாதிரி, அதாவது ஆட்சி தான், ஆனா அது வக்ரமானால அது நீச்சம் தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்ப ஸ்தான பலம் இல்லாத கிரகங்களாக நிற்கிது இங்க. அதனால ஓரளவுக்கு தான் நம்ம எதிர்பார்க்கலாமே தவிர பவரா சொல்லக்கூடிய அமைப்பு இப்போதைக்கு இந்த ஜாதகத்துல இல்லை. 11ஆம் இடத்துல சனி வரப்போறாரு ஜனவரிக்கு மேல. அந்த காலகட்டங்களை ஓரளவுக்கு இவருக்கு அழுத்தங்கள் கொடுப்பாரு. அரசியல பெரிய பெரிய பங்குகள் வகிப்பார். ஆனால் அரசியலை முன்னெடுத்து செல்வாரா என்பது கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுதான் அவருடைய திறமை, அவருடைய உழைப்பு பார்த்து தான் அதுக்கு அடுத்தது எலெக்ஷனுடைய டேட்டை கன்சல்ட் பண்ணி தான் இவருக்கு விஷயம் இருக்குதா, ஜெயிப்பாரா, இவர் முதன்மையே வருவாரா, மக்கள் சக்தியா இவர் நிற்பாரா, மக்கள் சக்தி முன்னால இவருடைய ஜாதகம் செயல்படுமா அப்படிங்கிறத அப்பதான் சொல்ல முடியும். இதான் இவருடைய ஜாதக பலன். ஓம் நம சிவாய.